எல்லாம் உள்ள ஸ்ரீ மகாகணபதியை போற்றி போற்றி, என் தாய் தந்தையரை போற்றி, என் குருமார்களை போற்றி, அனைவருக்கும் அடியனுடைய அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவிலே வீட்டில் வறுமை நீங்கி செல்வம் சேர என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம் பார்ப்போம். அதாவது நண்பர்களே, அனைவருக்குமே வாஸ்து சாஸ்திரத்தில் அதிக நம்பிக்கை உண்டு. அதாவது ஒரு இடம் வாங்கினாலும் சரி, ஒரு வீட்டை கட்டினாலும் சரி, அனைவருமே வாஸ்து சாஸ்திரப்படி நாம் வீட்டை கட்ட வேண்டும், இடத்தை வாங்க வேண்டும் என்ற எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த வாஸ்து சாஸ்திரம் என்ன சொல்கிறது என்றால், வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பொருட்கள் இருந்தால் நமக்கு செல்வம் சேருவதில்லை, வறுமையை நோக்கியே நாம் போகின்றோம் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரம் கூறுகின்றது. அந்த வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டில் என்ன இருக்கக்கூடாது என்று நாம் பார்ப்போம். அதாவது வீட்டில் புறா கூடு இருக்கக்கூடாதுங்களாம். வீட்டில் வந்து புறா கூடு இருந்ததுன்னா நமக்கு வந்து செல்வமே சேராதுன்றான், வறுமை மட்டுமே இருக்கும், செல்வம் சேராது அப்படின்றாங்க. அடுத்தது அந்த செல்வம் மட்டுமா சேராது அப்படின்னா அந்த வீட்டில் உள்ள நபர்களுக்கு ஒரு உறுதியற்ற நிலையை கொடுத்துவிடும், ஒரு தன்னம்பிக்கையை இருக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வீட்டில் வந்து புறா கூடு இருந்தால் அப்படின்னா, அப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து புறா கூட்டை புறா வந்து வளர்த்துவது அப்படிங்கிறது வேற, வீட்டில் புறா கூடு இருக்குங்கிறது வேற. அதாவது வீட்டில் வந்து புறா தனிப்பட்ட முறையில் நம்ம வளர்த்துவோம், அது வேற. வீட்டுக்குள்ளேயே புறா கூடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறான். அதே போல் அடுத்தது வீட்டில் வந்து தேன் கூடு இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. வீட்டில் தேன் கூடு இருந்ததுன்னா நமக்கு செல்வம் சேராது அப்படின்றான். வறுமையும் மற்றும் துரதிருஷ்டத்தையும் மட்டுமே நம்ம அனுபவிப்போம் அப்படின்றான். அதாவது இப்போ இந்த காலத்தில் என்ன செய்கிறாங்க, அந்த தேன் கூடு வளர்த்துவது ஒரு அவங்களுக்கு ஒரு விருப்பமான ஒரு தொழிலாகவே எடுத்து செஞ்சிட்ருக்காங்க. ஒரு பெட்டி தேன் வளர்ப்பு இதுமாரிலாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. நம்ம வந்து அதை சொல்லலை. அதாவது வீட்டில் தேன் கூடு அதுவே தானாகவே வந்து கட்டியிருந்தால் அது வந்து செல்வ வளத்தை பாதிக்கிறது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் அந்த வாஸ்து சாஸ்திரத்தில் கூறுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிலந்தி வலை இருக்கும். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சிலந்தி வலை சுத்தப்படுத்தாமல் நம்ம அப்படியே விட்டுருவோம், கண்டுக்காமல் விட்டுருவோம். அந்த சிலந்தி வலை இருக்கிறதுனால நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு அடிக்கடி துரதிருஷ்டவசமான சம்பவங்கள் ஏற்படுகிறது, செல்வம் சேருவதற்கு மிகவும் தடையாக இருக்கிறது என்று வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த சிலந்தி வலையை நம்ம என்ன பண்ணணும், அப்புறப்படுத்திடணும், சுத்தமாக வீட்டை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பூஜை ரூம் இருக்கு இல்லைங்களா, அந்த பூஜை ரூமில் நம்ம கடவுளுக்கு இறைவனுக்கு நம்ம என்ன செய்வோம், மலர்களால் அலங்கரிப்போம், மாலையெல்லாம் போடுவோம், பூவெல்லாம் வைப்போம். அப்போ அந்த வைக்கக்கூடிய மலர்கள் காஞ்சி போகக்கூடிய அளவுக்கு நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஒரு நாட்களோ இரண்டு நாட்களோ மலர்கள் காயறதுக்கு முன்னாடி, அந்த பூ காயறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து அப்புறப்படுத்தி அதை சுத்தப்படுத்திடணும் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது காஞ்ச மலர்கள் அந்த இறைவனுக்கு நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா முதல்ல என்ன நடக்குது அப்படின்னா செல்வம் சேருவதற்கு மிகவும் தடையாக உள்ளது அப்படின்னு சொல்கிறான். செல்வ வளர்ச்சிக்கும் மிகவும் தடையாக உள்ளது அப்படின்றான். அதே போல் அது என்ன ஆகுது, நம்மளுடைய எதிர்மறை ஆற்றல்களை அதிகரித்து நேர்மறை ஆற்றலை வெளியேற்றுறது அப்படின்றான். அப்போ நமக்கு நல்ல எண்ணங்களை அதிக வெளியேற்றி கெட்ட எண்ணங்களை மட்டுமே நமக்கு கொடுக்கிறது அப்படின்னு வந்து அந்த வாஸ்து சாஸ்திரம் சொல்லுகிறது. அதே போல் வீட்டில் நம்ம வந்து முகம் பார்ப்பதற்காகவும் ஒரு அழகுக்காகவும் கண்ணாடிகளை நாம் வந்து பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா? அது வந்து அந்த கண்ணாடி ஒரு சின்ன விரசல் விட்டு இருந்தாலும் சரி, அது உடைந்திருந்தாலும் சரி, அந்த கண்ணாடியை வீட்டில் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த உடைந்த கண்ணாடி வீட்டில் இருந்தால் எதிர்மறை ஆற்றல்கள் உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதிர்மறை ஆற்றல்னால் கெட்ட சக்திகள் உருவாகும், வீட்டில் வறுமை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அடுத்தது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வீட்டில் வந்து வௌவால் வருவது ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும், வீட்டில் வந்து வௌவால் வரக்கூடாதுங்க அப்படின்னா கெட்ட சகுனத்தை குறிக்கும். அதே போல் வீட்டில் வௌவால் வந்து கெட்ட சகுனத்தை மட்டுமல்ல, ஒரு இறப்பு செய்தியை குறிக்கும் அப்படின்றாங்க. அப்போ வந்து வீட்டில் வௌவால் வருவதற்கு நாம் என்ன செய்ய, வராமல் இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இரவு நேரங்களில் நம்ம ஜன்னல் கதவெல்லாம் மூடிடணும். அப்போ இரவு நேரங்களில் தான் வௌவால் வருது. அப்போ இரவு நேரங்களில் அந்த ஜன்னல்லாம் மூடிட்டோம்னா அந்த வௌவால் நமக்கு வராது அப்படின்றாங்க. அதாவது வௌவால் வந்தாவே கெட்ட சக்தி, கெட்ட சகுனம், இறப்பு செய்தி அப்படின்னு மட்டும் இல்லாமல் உடல்நல பிரச்சனைகளையும் கொடுக்கும், மோசமான சம்பவங்கள் நடக்கும், இறப்பு செய்தியை குறிக்கும் அப்படின்லாம் வந்து வாஸ்து சாஸ்திரம் சொல்லுகிறது. அது மட்டும் இல்லாமல் அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் வந்து நம்ம வந்து தண்ணீர் பிடிக்கிறதுக்கு நம்ம டேப்பை பயன்படுத்துவோம். தண்ணீர் நம்ம எல்லார் வீட்லேயுமே டேப் இருக்கும். அந்த தண்ணீர் நம்ம வந்து பிடிப்பதற்கு பயன்படுத்துகிறோம். அந்த டேப்பில் வந்து தண்ணீர் வந்து லீக் ஆகக்கூடாது. அதாவது சொட்டு சொட்டுன்னு வடிஞ்சிட்டு இருக்கக்கூடாது. நம்ம அடைச்சிட்டோம் அப்படின்னா அப்படி சுத்தமாக ஸ்டாப் ஆகிடணும். அது மறுபடியும் மீண்டும் தண்ணி வரக்கூடாது. அப்படி வந்து அந்த டேப்பில் வந்து தண்ணி லீக் ஆகிட்டே இருந்தது அப்படின்னா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வறுமை அதிகரிக்குதுன்னு அர்த்தம். ரெண்டாவது ஏதாவது ஒரு கெட்ட சக்தி நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னு அர்த்தம். அப்படி நம்மளுடைய நேர்மறை எண்ணங்கள் எல்லாம் வெளியேறிடுது, எதிர்மறை எண்ணங்கள் மட்டுமே நம்ம கூட இருக்குது அப்படின்னு வந்து வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. அடுத்தது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மொட்டை மாடி சுத்தமாக இருக்க வேண்டும்ன்றான். மொட்டை மாடி சுத்தமாக இருக்கணும். அதாவது நம்ம வீட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய மொட்டை மாடியாக இருந்தாலும் சரி, அது கூரையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஓட்டு வீடாக இருந்தாலும் சரி, நமக்கு அதை சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறான். மொட்டை மாடி சுத்தமாக வச்சுக்கல அப்படின்னா உங்களுக்கு வறுமையினுடைய வீழ்ச்சியில் நீங்கள், அதாவது வறுமை உங்களுக்கு அதிகரித்து கொண்டே இருக்கிறது, செல்வம் நமக்கு சேருவதற்கு மிகவும் தடையாக இருக்கும் என்று வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டினுடைய சுவர்கள் இருக்கு இல்லையா, அந்த வீட்டினுடைய சுவர்களில் விரிசல் இருக்கக்கூடாது. நம்ம விரிசல்கள் இல்லாமல் அதை நம்ம பெயிண்ட் பண்ணுறதோ சுண்ணாம்பு அடிக்கிறதோ அதை நம்ம வச்சு நம்ம பாதுகாப்பாக பண்ணிக்கணும். வீட்டினுடைய விரிசல்கள் இருந்தது அப்படின்னா அங்கே வந்து உங்களுக்கு வறுமையை சுட்டி காமிக்கிறது, செல்வம் சேருவதற்கு தடையாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். வீட்டில் வந்து சுவர் வந்து நீங்கள் விரிசல் இல்லாமல் பார்த்துக்கணும். அந்த வீட்டினுடைய விரிசல் இருக்கிறது வாஸ்து சாஸ்திரப்படியும் சொல்கிறது, ஜோதிட சாஸ்திரப்படியும் வந்து வீட்டில் வந்து விரிசல் ஏற்படக்கூடாது, அங்கே ராகு கேதுனுடைய ஆதிக்கம் அதிகமாகும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரப்படியும் சொல்கிறார்கள். அதே போல் நம்ம வீட்டில் வந்து அழகான செடிகள் கொடிகள் இதெல்லாம் நம்ம வந்து நம்ம வீட்டில் வளர்த்துட்ருப்போம். அந்த செடிகளையோ கொடிகளையோ என்ன பண்ணலாம், அந்த காஞ்ச இலைகள் இருக்கக்கூடாது அப்படின்றான். அப்படி அந்த செடிகளில் காஞ்ச இலைகள் இருந்தது அப்படின்னா அந்த இலைகள் காஞ்ச இலைகளை மட்டும் நம்ம அப்புறப்படுத்திட்டு அந்த செடியை நம்ம பாதுகாப்பாக வளர்த்துனா போதும். அந்த காஞ்ச இலைகள் இருந்தது அப்படின்னா அங்கேயும் நமக்கு செல்வ வளத்தை தடை செய்கிறது அப்படின்னு வந்து வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. இதுபோல் எண்ணற்ற நிறைய நிகழ்வுகள்லாம் இருக்குது நண்பர்களே. அதாவது பார்த்திங்கன்னா இன்னொன்று சொல்ல போனால், வீட்டில் வந்து நம்ம சைக்கிள் இருக்குது இல்லைங்களா, அந்த சைக்கிள் வந்து நம்ம சின்ன வயசில் நமக்கு வாங்கி கொடுத்துருப்பாங்க. அந்த ஞாபகமாக நம்ம அப்படியே ஓடாமல் வச்சுருப்போம். அதுபோல் பயன்படுத்தாத பொருள்கள் நம்ம வீட்டில் இருந்தால் வறுமை நம்முடையமே கூட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பயன்படுத்தாத பொருட்களை நிச்சயமாக வீட்டில் வைப்பது அவ்வளவு நல்லதல்ல. அதை வந்து நம்ம அப்புறப்படுத்துவது மிக சிறப்பு என்று வாஸ்து சாஸ்திரம் சொல்கிறது. நன்றி நண்பர்களே. இது போன்று அடுத்த ஒரு பதிவிலே நாம் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.